Comedy நடிகர் கணேஷ் மற்றும் அவரது மனைவியான நடிகை ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் போயஸ் கார்டனில் தலைவரோட இல்லத்துக்கே போய் தலைவரை சந்தித்து பேசி தலைவருடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்களை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு அவங்க அவங்களோட மகிழ்ச்சியை தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. ஆர்த்தி தலைவரோட தீவிரமான ரசிகை. இதை பல இடங்களில் அவங்க சொல்லியிருக்காங்க. கணேசுமே தலைவரோட ரசிகர் தான். அவங்க இப்போ ரொம்ப நாளாக தலைவரை சந்திக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இந்த டைம் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் தலைவர்கிட்ட போய் பேசி தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தலைவருடன் புகைப்படம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு தருணம், அவங்க வாழ்நாளில் மறக்க முடியாத தருணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவருடன் புகைப்படம் எடுக்கிறது, தலைவரை பார்க்குறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். அவருடன் புகைப்படம் எடுக்கிறது, அவருடன் பேசுகிறதெல்லாம் உண்மையிலேயே யாருடைய வாழ்நாள்லையுமே மறக்க முடியாத அனுபவமாக தான் இருக்கும். அது யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நடிகர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது துறையில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தலைவரை பார்க்கணும், தலைவர்கிட்ட புகைப்படம் எடுக்கணும், தலைவர்கிட்ட பேசணும். அது ஒரு மிகப்பெரிய கனவு தான்.